நான்கு விதமா என்ன பண்ணலாம், ஒரு சாதுவுக்கு அபராதம் பண்ணலாம்னு சொல்லி சொல்றார். ஒன்று, அவர்களுடைய ஜாதியை பார்க்கறது. இவன் வந்து பிராமண வைஷ்ணவன், இவன் வந்து சூத்ர வைஷ்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருடைய ஜாதியை பார்த்து அவரை நிந்திக்க ஆரம்பிக்கிறது. இல்லைன்னா அவர் முன்னாடி ஜென்ம முன்னாடி காலத்துல, அதாவது கிருஷ்ண பக்திக்கு வராதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கலாம், ஏதோ தவறு பண்ணிருக்கலாம், பாபம் பண்ணிருக்கலாம். அந்த பாவ விஷயத்தை என்ன பண்றது, மறுபடியும் இப்ப ஞாபகப்படுத்திட்டு அவரை குற்றம் சொல்ல ஆரம்பிக்கிறது. இல்லைன்னா இந்த இப்ப பக்தி செய்யும் போது என்ன பண்ணிருக்கலாம், தெரியாம தன்னுடைய வாசனைகளால ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணிருக்கலாம். அந்த தப்பை என்ன பண்றது, மறுபடியும் எடுத்து பேச ஆரம்பிக்கிறது. இல்லைன்னா தியானம் செய்யாம, அதாவது திட்டம் போட்டு தப்பு பண்றது அப்படின்றது வேற இல்லையா? தவறு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நடக்கிறது தவறு இல்லையா? குற்றம் அப்படிங்கிறது வேற, தவறம் அப்படின்றது வேற. தவறு அப்படின்னா தெரியாம செஞ்சது, குற்றம் அப்படின்னா நல்லா பிளான் செஞ்சு செய்யறது இல்லையா? ஸோ அப்படி யாராவது ஒருத்தங்க தெரியாம தவறு இழைத்தாங்க அப்படின்னா அந்த தவறை பற்றி பேசிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதும் குற்றமான விஷயம். ஒரு வைஷ்ணவனுக்கு நாளையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு எப்படிப்பட்ட வைஷ்ணவனை பேசக்கூடாது அப்படின்னா, எந்த ஒரு வைஷ்ணவன் இந்த நாமத்தை பிரச்சாரம் செய்வதற்காக தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிச்சிருக்கானோ அப்படிப்பட்ட வைஷ்ணவர்களுக்கு இந்த நான்கு விதமான குற்றங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, வைஷ்ணவனுக்கு நம்ம ஏன் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, அந்த வைஷ்ணவன் என்ன பண்ணியிருக்காரு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற எல்லா தர்மங்களும் என்ன பண்ணிட்டாரு, அவரு விட்டுறாரு. அவருடைய குடும்பத்துக்கு சேவை பண்ணும், அவருடைய சமுதாயத்துக்கு சேவை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டார். நிறைய பக்தர்களை பார்க்குறோம், அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்கே போறது கிடையாது, குடும்பத்தை பார்த்துக்கிறது கிடையாது, அப்பா அம்மாவை பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அவங்கெல்லாம் என்ன பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னா உயர்ந்த தர்மத்தை பண்ண முயற்சி பண்றாங்க. சாதாரண தர்மம் அப்படிங்கிறது இந்த உடல் சார்ந்த தர்மம், இந்த உடலோட சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய சுற்றம், நம்முடைய உறவினர்கள், இவங்களுக்கு செய்யக்கூடிய சேவை அப்படிங்கிறது உடல் சார்ந்த தர்மம். உயர்ந்த தர்மம் என்ன அப்படின்னா ஆத்மாவினுடைய தர்மம், ஆத்மாவுக்கு சொந்தமான விஷயத்தை சேவை பண்றது. யாரு? பகவான், பக்தர்கள், பக்தி சேவை, இதெல்லாம். ஸோ இந்த வைஷ்ணவன் என்ன பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டு கிருஷ்ணருக்காக மட்டுமே தங்களுடைய வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு ஆஹ் பதிவிரத்தையை போல. ஒரு பதிவிரத்தை என்ன பண்றாங்க, மற்ற எந்த புருஷனையும் பார்க்கறது கிடையாது, தன்னுடைய கணவனுக்கு மட்டுமே சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தன்னுடைய கற்பை என்ன பண்றாங்க, அவங்க தன்னுடைய கணவனுக்காக மட்டும் உபயோகப்படுத்துறாங்க. ஸோ அது போல இந்த பக்தன் என்ன பண்றான் அப்படின்னா மற்ற யாருக்கும் தன்னுடைய மனசை கொடுக்கறது கிடையாது, தன்னுடைய நேரத்தை கொடுக்கறது கிடையாது, தன்னுடைய சக்தி கொடுக்கறது கிடையாது. யாருக்கு மட்டும் தான் கொடுக்குறாரு, கிருஷ்ணருக்கு மட்டும் தான் கொடுக்குறாரு. ஸோ அப்படிப்பட்ட வைஷ்ணவனுக்கு நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட வைஷ்ணவன் எப்படி இருக்காரு அப்படின்னா, அவர் என்னைக்குமே எந்த தேவதையுமோ இல்ல மற்ற சாஸ்திரங்களையோ இல்ல மற்ற மனிதர்களோ என்ன பண்ண மாட்டார், அவரு என்னைக்கு மற்றவங்களை குறை சொல்ல மாட்டார். ஸோ யார் வைஷ்ணவன் அப்படின்னா, எந்த ஒரு வைஷ்ணவன் மற்ற மக்களை குறை சொல்லாம மற்றவர்களுடைய குற்றத்தை பெருசா பேசாம இருக்காங்களோ அவங்களதான் உயர்ந்த வைஷ்ணவர்கள். அப்படிப்பட்ட வைஷ்ணவர்களுடைய தஞ்சத்தை நம்ம என்ன பண்ணுமா, அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்படிப்பட்ட வைஷ்ணவர்களை பார்க்கறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அரிதா இருக்கு.
இல்லையா? என்னைக்குமே பாசிட்டிவா, என்னைக்குமே கிருஷ்ண உணர்வுல மட்டுமே இருக்கக்கூடிய வைஷ்ணவர்களை பார்க்கறது இன்னைக்கு நம்ம கிருஷ்ண உணர்வுலயே ரொம்ப அரிதான விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட வைஷ்ணவர்களை பார்த்தீங்க அப்படின்னு என்ன பண்ணுங்க, உடனே காலில் விழுந்துருங்க, விட்டுறாதீங்க, அவருடைய பாக்கியம், அவருடைய சங்கத்தை விட்டுறாதீங்க. கிருஷ்ணன் நம்மளுக்கு கருணை கொடுக்குறாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? பக்தர்களுடைய சங்கத்தை கொடுக்குறாரு அப்படின்னு அர்த்தம். நமக்குள்ளாரே நம்ம என்ன பண்றது கூடாது, இங்கேயே குற்றம் சொல்லிக்கிட்டு இங்கேயே நம்ம பேசிட்டு இருக்கிறத காட்டிலும் இப்படிப்பட்ட உயர்ந்த பக்தர்களுடைய சேவையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் ஒருவனுடைய பக்திக்கு முன்னேற்றத்திற்கான மிக சிறந்த வழின்னு சொல்லி சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு ஒரு உண்மையான வைஷ்ணவன் என்ன பண்ண மாட்டான், மற்றவர்களுடைய மற்ற சாதுக்கள் என்ன பண்ண மாட்டான், என்னைக்குமே நிந்தனை செய்ய மாட்டான்னு சொல்லி சொல்றான். ஏன் அப்படி சாதுக்கள் நிந்தனை செய்யறது கிடையாது? சாதுக்களை மட்டும் கிடையாது, எந்த உயிரினத்தை என்ன பண்றது கிடையாது, அவன் நிந்தனை செய்யறது கிடையாது. ஏன்னா எல்லா உயிரினங்களுக்குள்ளார யார் இருக்காரு? பகவான் இருக்காரு. ஸோ அப்போ எல்லாரும் பகவானுடைய அம்சமா இருக்கிறதுனால அவன் எந்த உயிரினத்துக்கும் என்ன பண்றது கிடையாது, தீங்கு நினைக்கிறது கிடையாது, எந்த உயிரினத்தையும் அவன் வெறுக்கிறதும் கிடையாது. எல்லாரையும் என்ன பண்றான், பகவானுடைய அம்சமாக பார்க்கறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ அப்படிப்பட்ட வைஷ்ணவர்களை யார் ஒருவன் நிந்திக்கிறானோ அதுக்கு பேர் தான் சாது நிந்தை. அப்படிப்பட்ட சாது நிந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த சாது நிந்தை என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா அபராதத்துக்கு வழியா மாறி போயிடும்னு சொல்லி சொல்றேன். சின்னதாக தான் ஆரம்பிக்கும், நம்மளுக்கு புரியாது இந்த அபராதம் எப்படி ஆரம்பிக்கிறா, சின்னதாக ஆரம்பிக்கும். அவங்கள பத்தி இவங்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றது, புரளி பேச ஆரம்பிக்கிறது, அவங்கள பத்தி இவங்களை பத்தி தப்பா பேச ஆரம்பிக்கிறது. தப்பா பேச அவங்க அவரா அப்படிதான், இவர் இப்படிதான், இவங்க இப்படிதான், அவங்க அப்படிதான், அவரு அவர்கிட்ட போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், சின்ன சின்னதா ஆரம்பிப்போம். ஸோ இதுவே என்ன ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமா போக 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 இதுவே பெரிய அபராதம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் ஃபர்ஸ்ட் மனசா யோசிக்க ஆரம்பிப்போம். ஒரு பக்தரை பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசுல சந்தோஷம் வரல அப்படின்னாவே அங்கிருந்து அபராதம் ஆரம்பிச்சது அப்படின்னு அர்த்தம். இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு சமமான நபர்களை சந்திக்கும் பொழுது, பக்தியில உங்களுக்கு சமமான நபர்களை சந்திக்கும் பொழுது உங்க மனசு எப்படி ரியாக்ட் பண்ணுது? இப்போ உங்களை போலவே அவர் பிரச்சாரம் பண்றாரு, உங்களை போலவே அவர் வந்து சேவை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறீங்க. சந்திக்கும் பொழுது நீங்க அவரை பார்த்து என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படணும். பரவாயில்ல, இவ்வளவு சேவை பண்றீங்களே இவரு, நாம் எப்படி இவரை போல சேவை பண்றது, இவருடைய சேவைக்கு நான் எப்படி உதவி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்த உடனே நம்மளுக்கு அவர் மேல பொறாமை வருது, அவர் மேல வெறுப்பு வருது அப்படின்னா அங்கிருந்து என்ன ஆயிடுது, அபராதம் ஆரம்பிச்சிருது. மனசுல ஆரம்பிச்சு அபராதம் என்ன பண்ணுது, அப்புறம் வாய் வழியா வர ஆரம்பிச்சிடும். அவரு அப்படி, இவரு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வாய் வழியா என்ன பண்ணுவோம், எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப் என்னது, செயல்படியா பேச ஆரம்பிச்சிடும். அப்புறம் செயலே செய்ய ஆரம்பிச்சிடும். அவருக்கு எதிராக எதாவது வேலை செய்யறது, இவருக்கு எதிராக வேலை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு செயல்பாடுகள் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ எப்படி வைஷ்ணவ அபராதம் ரொம்ப சட்டிலா ரொம்ப சூக்ஷமா இறங்கும், ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் இருக்கும். ஆனா பெரிய வெளில வரும்போது பெரிய கடப்பாறை மாதிரி வரும், எல்லாத்தையும் நம்முடைய பக்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடும் சொல்லி சொல்றோம். ஸோ இப்படியாக அவன் வந்து வைஷ்ணவ அபராதத்துல விழுந்துறான்னு சொல்லி சொல்றான். வைஷ்ணவ அபராதத்துக்கான காரணம் என்னது, ஏன் ஒருத்தன் வைஷ்ணவ அபராதம் பண்றான் அப்படின்னா ரெண்டு உதாரணம், ரெண்டு காரணம் சொல்றார். ஒரே ஒரு காரணம் தான் சொல்றார், அந்த ஒரு காரணத்தை ரெண்டா பிரிக்கிறார். வைஷ்ணவ அபராதத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அபக்தர்களுடைய சங்கம்.
நம்ம எந்த அளவுக்கு அபக்தர் கூட சேர ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்ன ஆக போகுது, வைஷ்ணவ அபராதம் அதிகம் ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த அசத் சங்கம் அப்படிங்கிறத வைஷ்ணவனுக்கான மிக முதலான குணம். நாம் எது வரைக்கும் பக்தர்களுடையே சேர்ந்துட்டு இருக்கோமோ அது வரைக்கும் வைஷ்ணவ அபராதம் அவளுக்கு வரவே வராது. எப்ப அபக்தர்களோட சேர ஆரம்பிச்சோம், அபக்தர்கள்லாம் யாரு? இங்க உதாரணம் சொல்றார், அபக்தர்கள்லாம் யாருன்னு சொல்லி சொல்றார். அபக்தர்கள் நம்ம பார்த்தோன்னே தெரியாது, பார்க்கும்போதே ரெண்டு கோரமான பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு பேன்லாம் வரமாட்டாங்க. அபக்தர்கள்லாம் அப்படி வரமாட்டாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க பார்க்கறதுக்கு? பக்தர்களை போலவே இருக்கலாம். ஆனா அவங்க என்ன சொல்றாரு, அபக்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படிப்பட்டவங்க அபக்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அசத் சங்கத்தை பத்தி பேசுறாரு. அசத் சங்கம் அப்படின்னா ரெண்டு அசத் சங்கம் சொல்றாரு. ஒன்று, பெண்களிடம் அதிகமாக ரொம்ப க்ளோஸா பழக ஆரம்பிக்கிறது, இது முதல் அசத் சங்கம். இது பெண்ணுக்கும் குறிக்கும் ஆணுக்கும் குறிக்கும். ஆண் பெண் பக்தரோட ரொம்ப நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறது, பெண்கள் ஆண் பக்தர்களோட நெருக்கமா பழக ஆரம்பிக்கிறது, இது முதல் வகையான அசத் சங்கம். ரெண்டாவது வகையான அசத் சங்கம் என்ன அப்படின்னா, யார் ஒருவனுக்கு பக்தியே இல்லையோ, இல்லை யார் ஒருவன் பக்தனை போல ஏமாத்திட்டு இருக்கானோ அவனை சேர்றது அப்படிங்கிறது இன்னொரு வகையான அசத் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இந்த பெண்களோட சேரக்கூடிய இந்த அசத் சங்கம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, கல்யாணத்துக்குள்ளார, அதாவது தன்னுடைய மனைவி கூட தான் இருக்காரு, ஆனா எப்படி இருக்காரு, தன்னுடைய மனைவியினுடைய கட்டுப்பாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்குன்ட்டு எந்த விதமான சுயமான எண்ணம் கிடையாது, சுயமான புத்தி கிடையாது. மனைவி என்ன சொன்னாலும் அப்படியே கேட்க ஆரம்பிக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் என்ன சொல்றாரு, அசத் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படிப்பட்ட நபர்களையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல இன்னொன்னு வந்து ஆஹ் நேரடியா திருமணத்துக்கு அப்பாற்பட்ட பெண்களோட, நம்முடைய மனைவி இல்லாத மற்ற பெண்களோட க்ளோஸா பழக ஆரம்பிக்கிறது. அவங்களோட அடிக்கடி அவங்கள பார்க்கறது, பேசுறது, சிரிக்கிறது இல்லையா, அவங்களோட சேர்ந்து சேர்ந்து சேவை பண்ண ஆரம்பிக்கிறது இல்லையா. ஸோ இப்படி என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளோட அசத் சங்கத்தை நாமளும் என்ன பண்றோம், கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்த ஆரம்பிச்சிடும். ஒரு முறை ஒரு சன்னியாசி சொல்லிட்டு இருந்தாரு சென்னையில, நான் பார்த்துட்டு உட்காந்துட்டே இருந்தேன். சண்டே ஆனால் நிறைய கூட்டம் வரும். ஸோ கூட்டம் வரும்போது நிறைய ஆண்கள்லாம் வருவாங்க, பிரம்மச்சாரிகள்லாம் கம்முன்னு உட்காந்துட்டு அவங்க பஜனை பண்ணிட்டு இருப்பாங்க. யாராவது விமன் வந்தாங்க என்ன பண்ணாங்க, உடனே உடனே ஓடுவாங்களாம். அவங்கள போய் நான் போய் கல்டிவேட் பண்றேன், அவங்களுக்கு நான் ஹரிக்கதை கொடுக்குறேன் சொல்லி போவாங்களாம். உனக்கு ஹரிக்கதை கொடுக்கறதுக்கு அருகதையே இல்லை, நீ உட்காருன்னு சொல்லி சொல்லிடுவார். ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து பெண்களுக்கு மட்டுமே பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள மட்டுமே அதிகமாக கல்டிவேட் பண்ண முயற்சி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ற, அசத் சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க முதல்ல என்ன பண்ண, அவங்க கிட்ட இருந்து அதிகமா விலகி இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படியாக ஆஹ் அபக்தர்களை வந்து மறுபடியும் மூன்றா பிரிக்கிறார். ஒன்று மாயாவாதிகள், ரெண்டாவது போலியான நபர்கள், மூன்றாவது நாஸ்திகர்கள். மாயாவாதிகள்லாம் யாரு? இன்னைக்கு நம்மளுடைய பேச்சுல மாயாவாதிகள் யார் சொல்றோம் அப்படின்னா, கிருஷ்ணரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளலையோ அவங்க எல்லாரும் யார் தான், மாயாவாதிகள் தான். ஆன்மீகன்ற பேர்ல கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளா ஏற்றுக்கொள்ளாம மற்ற செயல்பாடுகள் ஈடுபடுறவங்க எல்லாருமே மாயாவாதிகள் தான்.
அப்ப அவங்களுடைய சங்கத்தை என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா விட ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, ஏமாற்றக்கூடியவர்கள். பக்தியில இருந்துகிட்டு பக்தி செய்யற மாதிரி என்ன பண்றாங்க, நடிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு பக்தியே இருக்காது, ஆனா வெளிப்படையா பார்க்கும்போது ரொம்ப பெரிய பக்தர்களை போல இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பக்தர்களுடைய சங்கத்தை விட்டு ஒழிக்கணும். மூன்றாவது, நேரடியாக நாஸ்திகர்கள், கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும், நம்ம விட்டு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்படிப்பட்ட மூன்று விதமான அபக்தர்களுடைய சங்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் அவங்களுடைய சங்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் என்ன பண்ணலாம், அவங்களுடைய சங்கத்தை வேணா கொடுக்கலாம். இந்த பிரச்சனை என்ன போயிடுச்சு அப்படின்னா, நாம் அவங்களுக்கு சங்கம் கொடுக்குறோம்னு சொல்லி போறோம், போயிட்டு என்ன பண்றோம், நம்ம அவங்களோட சங்கத்தை எடுத்துக்கிறோம். நான் போய் பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன ஆயிடுது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள மாதிரி மாற ஆரம்பிச்சிடறோம், அவங்கள போலவே பேச ஆரம்பிச்சிடறோம், அவங்கள போலவே பழக ஆரம்பிச்சிடறோம், அவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சங்கம் நம்மளுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, இப்படிப்பட்ட இந்த மூன்று நபர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்கள் நம்ம வெறு இவர்கள் நம்ம என்ன பண்ணலாம், பக்கம் வச்சிடலாம். இப்படி பக்கம் வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன கிடையாது, சாது நிந்தை கிடையாதுன்னு சொல்லி சொல்றோம். சாது நிந்தைன்னா என்னது? உண்மையான சாதுக்களுடைய குணங்களை கொன்றோல் நிந்தை பண்ணா அதுக்கு பேர் என்ன சொல்றோம், சாது நிந்தை இல்ல அபராதம் சொல்லி சொல்றோம். இப்படி ஏமாற்றக்கூடிய இல்ல மாயாவாத தத்துவங்களை பேசக்கூடிய இல்ல வந்து நாஸ்திக தத்துவத்தை பேசக்கூடிய நபர்களை ஒதுக்கி வச்சோன்னா அதுக்கு பேர் என்ன கிடையாது, சாது நிந்தையே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ நம்ம அபராதம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அபராதம் எல்லாமே அபராதம் கிடையாது இல்லையா? உண்மையான தூய பக்தர்களை நாம் எப்ப வந்து தப்பா பேச ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு பேர் அபராதம் சொல்லி சொல்றோமே தவிர மற்ற விஷயங்கள் அபராதங்கள் ஆகாதுன்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் மூன்று விதமான பக்தர்களை பத்தி பேசுறாரு. பக்தர்களை மூன்று விதமா பிரிக்கிறார். ஒன்று நமக்கு தெரியும், கனிஷ்ட, மத்தியம, உத்தம சொல்லி சொல்றோம். இதுல இந்த கனிஷ்ட அதிகாரி எப்படி இருக்கார் அப்படின்னா, அவர் இப்பதான் வைஷ்ணவ பிராய அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் கிருஷ்ணர் மேல என்ன இருக்கு, கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. ஆனா அவருக்கு அவருக்கு என்ன கிடையாது, பக்தர்கள் மேல அவ்வளவு பற்றுதல் கிடையாது, பக்தர்கள் மேல அவ்வளவு மரியாதை கிடையாது. ஸோ அவரை வந்து வைஷ்ணவ பிராய அப்படின்னு சொல்லி சொல்றோம், இல்ல வைஷ்ணவ ஆபாச அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட வைஷ்ணவருக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம அவர்களுக்கு சங்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மத்திய வைஷ்ணவன் யாரு அப்படின்னா, யார் ஒருவன் பகவானுடைய நிலை என்ன, பக்தனுடைய நிலை என்ன, என்னுடைய நிலை என்ன, ஏமாற்றக்கூடிய பக்தனுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேர் என்ன பண்றாரு, அவர் கரெக்டா எடை போட்டு வச்சிருக்காரு. ஸோ இப்படிப்பட்டவர்கள மத்தியம வைஷ்ணவன் சொல்லி சொல்றோம். இந்த மத்தியம வைஷ்ணவன் என்ன பண்றாரு, அவரு தன்னை விட கீழே இருக்கக்கூடிய கனிஷ்ட அதிகாரிக்கு என்ன பண்றாரு, தன்னுடைய சங்கத்தை கொடுக்கிறார். கொடுத்து அவங்கள மேல கொண்டு வர முயற்சி பண்றார். தனக்கு சமமான பக்தரோட சேர்ந்து பக்தி செய்ய ஆரம்பிக்கிறார். தன்னை விட உயர்ந்த பக்தர்களுக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறார். யார் ஒருவன் அபக்தனா இருக்கானோ, இது அசத்சங்கம் சொல்லக்கூடிய மூன்று விதமான அசத் சங்கம். யார் யாரு?
மாயாவாதிகள், ஏமாற்றக்கூடியவர்கள், நாஸ்திகர்கள். இவங்க மூணு பேர் என்ன பண்றாரு அவரு? ஒதுக்கி வச்சார். வெறுக்கிறது கிடையாது, ஒதுக்கி வச்சார். ஸோ இவர்களாம் என்ன சொல்றோம் நம்ம? மத்தியம வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்புறம் உத்தம வைஷ்ணவர்கள். உத்தம வைஷ்ணவர்கள் யார் அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க? எல்லா இடத்துலையுமே பகவானை தான் பாக்குறாங்க. அவர்களுக்கு இவர்கள் வைஷ்ணவர்கள், இவர்கள் அவ அவைஷ்ணவர்கள் அப்படின்ற வித்தியாசம், பேத பாவமே இருக்காது. வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா துர்லபகான்னு சொல்லி சொல்றோம். அவர் எல்லா இடத்துலயும் என்ன பண்றாரு? பகவானை தான் பார்க்க ஆரம்பிக்கிறார். அவருக்கு வெறுப்பு அப்படிங்கிறதே வராது. ஒருவனுக்கு விருப்பம் எப்ப வரும், வெறுப்பு எப்ப வரும்? விருப்பம் எப்ப வரும் அப்படின்னா என்னுடையது அப்படின்னு நினைக்கும் போது விருப்பம் வரும். எனக்கு என்னுடையது கிடையாது, இது யாருதோ அப்படின்னு நினைச்சுக்கும் போது நம்ம அதை என்ன பண்றோம்? வெறுக்க ஆரம்பிக்கிறோம். அது மேல நம்மளுக்கு அவ்வளவு பற்றுதல் வராது. ஸோ அப்ப நமக்கு விருப்பம் அப்படின்னு ஒரு வரும்போது, மனசுல வரும்போது என்ன ஆயிடும்? மற்ற விஷயங்கள் மேல வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயத்து மேல மட்டும் விருப்பம் வந்துச்சுன்னா மற்ற விஷயங்கள்ல நம்மளுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அது போல இந்த பக்தர் என்ன பண்றான் அப்படின்னா எல்லாத்தையும் அவன் நேசிக்க ஆரம்பிக்கிறான். காரணம் என்னது? அவன் எல்லாத்தையும் என்ன பார்க்கறான்? கிருஷ்ணரை பார்க்கறான். அப்ப எல்லாத்தையும் இல்ல கிருஷ்ணரை பார்க்கும்போது எல்லாத்தையும் நேசிக்க ஆரம்பிக்கிறான். அதனால அவனுக்கு மனசுல என்ன கிடையாது, என்னைக்குமே வெறுப்பே வந்தது கிடையாதுன்னு சொல்லி சொல்றான். ஸோ இப்படியாக ஒருவன் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பக்தர்களை பிரித்து பார்த்து எந்த பக்தர்களுக்கு நம்ம கருணையை கொடுக்கணும், அதாவது சங்கத்தை கொடுக்கணும், எந்த பக்தரிடம் வந்து நட்புறவோடு இருக்கணும், எந்த பக்தர்களுக்கு சேவை பண்ணணும், யாரை ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுமா, தன்னுடைய பக்தியை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லி முடிச்சுட்டு கடைசியா தன்னுடைய ஆஹ் விஷயங்களை முடிக்கிறார். ஒருவன் அப்படி அபராதம் செஞ்சாலுமே கூட அந்த அபராதத்திலிருந்து ஒருவன் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஓகே, அபராதம் செஞ்சாச்சு, அபராதத்துல இருந்து எப்படி வெளியில வருது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அபராதம் நான் செஞ்சுட்டேன்னு நினைச்சிட்டு என்ன பண்ணும், மனசால ஃபர்ஸ்ட் வருந்த ஆரம்பிக்கும். இந்த வருத்தம் அப்படிங்கிறது தான் பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்றது உண்டு. நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பரீட்சித் மகாராஜன் கேட்கிறான், இவ்வளவு நரகத்துக்கு போறாங்களே, நரகத்துக்கு போறவங்க வந்து விடுவிப்ப விடுவு அடைவதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது ஸ்கந்தத்துல கேட்கிறான். ஏன்னா அஞ்சாவது ஸ்கந்தத்துல என்ன கேட்கிறான் அவன்? நரகத்தை பத்தி விளக்கெல்லாம் கேட்டான். கேட்டு பயம் வந்துருச்சு. சாமி நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எல்லாரும் அங்கதான் போவாங்க போல இருக்கே, இவங்கள என்ன வழின்னு தெரியலையே, இவங்கள எப்படி நரகத்துல இருந்து வெளில போறது, இவங்களுடைய பாவகரமான வாழ்க்கையில இருந்து அவங்க எப்படி விடுவிக்க விடுவ விடுதலை அடையிறது அப்படின்னு கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டோன்னே சுகதேவ கோஸ்வாமி எடுத்தோன்னே என்ன பண்ணல அவரு, ஹரிநாமம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து சொல்ல என்ன பண்ணார், முதல்ல ஆரம்பிச்சார், மெதுவா ஆரம்பிச்சார். முதல்ல ஒருத்தர் என்ன பண்ணும் அப்படின்னா தான் செஞ்ச தவறை உணர்ந்து வருந்த ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றார். நேரடியா ஹரிநாமத்தை சொன்னா என்ன தெரியுமா ஆகும், நான் தப்பு பண்ணிட்டேன், ஆனா என்ன பண்ணுவேன், ஹரிநாமத்தை வச்சு நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் பண்ண தப்புனால் இன்னொருத்தன் வருத்தம் அடைகிறான், இன்னொருத்தன் கஷ்டப்பட்டிருக்கான், ஆனா நான் மட்டும் என்ன பண்ணுவேன், குறுக்கு வழியில கஷ்டத்தெல்லாம் தொடச்சி அடிச்சிருவேன். அதுக்கு பேரு உண்மையான பக்தனே கிடையாது. ஒரு பக்தன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, தான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னா அதுல இருந்து தப்பிக்க முயற்சி பண்ண மாட்டான். என்ன பண்ண முயற்சி பண்ணுவான், அதனால தண்டனை அடைய முயற்சி பண்ணுவான். உதாரணம், சாஸ்திரங்கள் சொல்லப்பட்ட உதாரணம், ஒரு பக்தன் தவறு செஞ்ச பின்னாடி அந்த தவறுக்கு அவன் வருந்தி எனக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லி கேட்ட உதாரணம்.
பரீட்சித் மகாராஜ்.
வெரி குட், பரீட்சித் மகாராஜா என்ன பண்ணா, தப்பு பண்ண உணர்ந்துட்டான். உணர்ந்த பின்னாடி அவன் பகவான் கிட்ட வந்து அழுதுட்டு இருக்கான், நான் இப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கான். அவனுக்கு சேதி வருது, இன்னும் ஏழே நாளா நீ பாம்புனால கடிக்கப்பட்டு இறந்துடுவ அப்படின்னு சொல்லி சொன்னவன் ரொம்ப சந்தோஷப்பட்டானா. கிருஷ்ணர் என் மேல கருணையை காட்டிட்டாரு, இதுதான் உண்மையான கருணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, ரொம்ப சந்தோஷப்பட்டானா. இது இது இனிமேல இது வந்து மக்களுக்கு, வேற ஒரு மக்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். அதே போலதான் விருத்ராசுரன். விருத்ராசுரன் என்ன பண்ண, அவனும் ரொம்ப சந்தோஷமா என்ன பண்ணிட்டான், ஏற்றுக்கொண்டான், தன்னுடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டான்.
பலி மகாராஜ்.
பலி மகாராஜனும் தன்னுடைய தவறை உணர்ந்து ஏற்றுக்கொண்டார். வேற என்ன உதாரணங்களா இருக்கு?
கிருஷ்ண கவிராஜ்.
மிருக மகாராஜர் கூட, மிருக மகாராஜர் பசுவை வந்து திரும்ப ரெண்டு ட்ரிப் கொடுத்தது வந்து இருக்கு.
துருக மகாராஜா
பள்ளியில வந்து கிணத்துக்குள்ள இருக்கலாம்.
மகாராஜா வந்து
இல்ல, அது வந்து சாபம் கொடுக்கப்பட்டது, அவருக்கு வந்து தண்டனை வந்துருச்சு.
கொடுத்ததுனால
ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது
கிருஷ்ண கவிராஜ்
என்ன தண்டனை எடுத்துக்கிட்டார்?
குருவை இது பண்ணி சாம்பல் வச்சு தன் தானே எரிச்சுக்குவாங்க.
தண்டனை எரிச்சிப்பாரா? ஓகே. ஸோ இப்படி பக்தர்கள் என்ன பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய தவறை உணர்ந்து அதுக்கு தண்டனை எதிர்பார்ப்பாங்க. இன்னும் ஒரு பிரசித்தமான உதாரணம் என்ன அப்படின்னா, பகவத்கீதையில அர்ஜுனன் தான். அர்ஜுனன் என்ன சொல்றான், முதல் அத்தியாயத்துல பேசுறான், கிருஷ்ணா இவங்களால நான் கொல்லப்படுறதுதான் நான் பண்ணக்கூடிய தப்புக்கு ரொம்ப சரியான பிராயச்சித்தம் சொல்லி சொல்றேன். இவங்களால கொல்லப்படுறது ரொம்ப ரொம்ப சரி, ஆயுதம் ஏந்தாம இவங்களால கொல்லப்படுறான் இல்லையா, அதுதான் இருக்கிற உத்தமமானதுன்னு சொல்லி சொல்றான். ஏன்டா அப்படி என்ன தப்பு பண்ண சொல்லி கேட்டான் அப்படின்னா, நின்றுட்டு இருக்கனே வந்து போர்க்களத்துல வந்து நின்றுட்டு இருக்கனே, எல்லாரையும் அழிச்சிடலாம் எல்லாரையும் கொல்லலாம்னு வந்து போர்க்களத்துல நின்றுட்டு இருக்கேன் இல்லையா, இந்த போர்க்களத்துல நின் நிக்கணும் இவங்களை அழிக்கணுன்ற எண்ணம் வந்தது இல்லையா, அந்த எண்ணமே என்னதான் பாவம் தான். இந்த பாவகரமான எண்ணத்துக்கு நான் என்ன பண்ணும், ஆயுதமே ஏந்தாம அவங்க என்ன அடி அடிச்சு அடிச்சு என்ன பண்ண என்ன கொல்லணும், இதுதான் நான் செஞ்ச தவறுக்கு பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ அப்போ பக்தர் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, தன்னுடைய மனசால கூட தப்பு பண்ண என்ன நினைக்கிறான், அதுக்காக தண்டனையை எதிர்பார்த்துட்டு இருக்கான். இதுதான் பிராயச்சித்தம் சொல்லி சொல்றோம். பிராயச்சித்தம் அப்படின்னா மனசளவுல என்ன பண்ணணும், நம்ம வருந்தணும், தப்பு பண்ணிட்டேன் நானு சொல்லி வருந்தணும், தண்டனை ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு என்ன பண்ணாம பகவான் கிட்ட போய் கேட்கணும். அதோட சேர்ந்து என்ன பண்றான், ஹரிநாமத்தை சொல்லிட்டே இருக்கான். சொல்லிட்டு இருக்கும்போது பகவான் என்ன பண்றாரு, சரி இவன் உணர்ந்துட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தவற எடுத்துறாரு, அந்த பாவத்தை எடுத்துறாரு. இதை பொதுவா மக்கள் சொல்றது உண்டு, ஏன் பகவான் வந்து ஒருத்தன் பாவம் செஞ்ச உடனே தண்டனை கொடுக்கல? பொதுவாக கேட்கறது உண்டு இல்ல, ஒருத்தன் திருடனா என்ன பண்ண, உடனே கையை வெட்டிடணும், தப்பான விஷயத்தை பார்த்தோன்னே கண்ணை நோண்டிடணும், பொய் சொன்னான்னா நாக்கை வெட்டிடணும், தப்பான விஷயம் நடந்து போனா காலை வெட்டிடணும். ஏன் பகவான் அப்படி உடனே உடனே தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாரு? தண்டனை கொடுத்தா குற்றங்கள்லாம் குறையும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறது உண்டு. ஏன் பகவான் அப்படி பண்றது இல்ல?
உணர்ந்து உணர்ந்து
எல்லாமே
அப்படி கொடுத்தார் அப்படின்னா நம்மள எத்தனை பேர் கை கால் இருக்கும், நம்மள எத்தனை பேர் கண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், மற்றவங்க தப்பு செஞ்சா மட்டும் உடனே தண்டனை வரணும், நாம் தப்பு செஞ்சா பகவான் நம்மளை கொஞ்சம் மன்னிச்சா பரவாயில்லையே இல்லையா? ஸோ பகவான் தான் பார்க்கறாரு, எல்லாருக்கும் நேரம் கொடுக்குறாரு. அவன் இந்த பிறவிலாவது என்ன பண்ணும், கொஞ்சமாவது உணர்றானான்னு பார்க்கலாம், தான் செஞ்ச தப்புன்னு சொல்லிட்டு உணர்றானா பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் கொடுக்குறாரு. டைம் கொடுத்து உணராத போது என்ன பண்றாரு, அடுத்த பிறவில உனக்கு அதுக்கான தண்டனை கொடுக்குறாரு. ஸோ பகவான் எல்லாருக்கும் டைம் கொடுக்குறாரு. நாம் எப்படி நினைக்கிறோம், நம்ம ஒரு தவறு செஞ்சோம் அப்படின்னா நம்மளை யாராவது கொஞ்சம் மன்னிச்சு விட்டா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா மற்றவங்க தவறு செஞ்சா தண்டனை கொடுத்தே ஆகணும், அவனை விட்டுறக்கூடாது, அவனை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ எப்படி பார்க்கணும், என்னைக்குமே நம்மை அந்த சூழ்நிலை வச்சு பார்க்கணும். நான் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தேன் அப்படின்னா என்ன அவங்க எப்படி த- என்னை வந்து எப்படி அவங்க பார்த்துக்கணுமோ, என்னை எப்படி அவங்க திருத்தணும்னு நினைக்கிறோமோ, என்னை எப்படி அவங்க விட்டுணும்னு நினைக்கிறோமோ, அது போல என்ன பண்ணணும், மற்றவங்களை நம்ம அது போல நம்ம மன்னிக்க தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களை நம்ம திருத்த தெரியணும் இல்லையா? ஸோ அதான் இங்க சொல்றாரு. ஸோ அப்படி சாது நிந்தையில வரக்கூடிய முதல் விஷயம் என்னது, மனசால நாம் வந்து வருந்த ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட போய் என்ன பண்ணணும், நேரடியா போய் பிரார்த்தனை பண்ணிடணும், போய் அவங்க கிட்ட பிக்ஷை கேட்கணும். நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், தப்புறம் அபராதம் பண்ணிட்டேன், மனசாலையும் சரி வாயாலும் சரி உடலாலும் சரி என்ன பண்ணிட்டேன், அபராதம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு என்ன பண்ணும், வந்த பின்னாடி அதை விட மறுபடியும் என்ன பண்ணும், அதே மாதிரி செய்யணும் இல்லையா? கிடையாது, மறுபடியும் அதை செய்யவே கூடாது, அதுதான் முக்கியம். போய் போய் அப்பப்போ சாரி சாரி சொல்லிட்டு மறுபடியும் அதே தவறு செய்யக்கூடாது. பிரபு சாரி பிரபு வாஞ்சா கல்ப, ம். அப்புறம் மறுபடியும் அடுத்த வாரம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு தடவை வாஞ்சா கல்ப, ஒவ்வொரு முறையும் வாஞ்சா கல்ப சொல்லிட்டு சொல்லிட்டு தவறு செஞ்சுட்டே இருக்கக்கூடாது இல்லையா? சாரின்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். சாரி சொல்றது மறுபடியும் தப்பு செய்யறது, சாரி சொல்றது மறுபடியும் தப்பு செய்யறது, அது பண்ணக்கூடாது. அதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து இவருக்கு செஞ்சாங்க, ஜகாய் மதாய்க்கு செஞ்சார். ஜகாய் மதாய் ரெண்டு பேருடைய பாவத்தை எடுத்துட்டாரு. எடுத்துட்டு அவர் சொன்ன விஷயம் என்னது, இனிமேல மறுபடியும் பாவகரமான காரியங்கள்ல ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதான் இங்க சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு உயர்ந்த விஷயத்த சொல்றார். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் கூட, மனசால கவலைப்படுறது, நேரடியா போய் மன்னிப்பு கேட்கறது, இல்ல மறுபடியும் தவறு செய்யாம இருக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு செய்யறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா ஈஸியான விஷயத்த சொல்றாரு. அடுத்தது ஈஸியான விஷயம் என்னது, அந்த பக்தனுக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறது, அந்த பக்தனை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறது இல்லையா? இது இது ஈஸி நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா இதுதான் இருக்கலே ரொம்ப ரொம்ப கஷ்டமானது இல்லையா? கிருஷ்ணர் டெஸ்ட் வச்சிருக்கார், ரொம்ப நல்லா டெஸ்ட் வைக்கிறார் இல்லையா? ஒருவன் வந்து மோட்சம் அடைகிறதுக்கு ரொம்ப டெஸ்டா வைக்கிறார். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்னது, ஃபர்ஸ்ட் நம்மளை உணரணும், நாம ஆத்மா அப்படின்றத உணரணும். ரெண்டாவது பகவான் நாராயணன், பகவான் தான் முழுமுதற் கடவுள், நாம் அவருடைய சேவகன் அப்படின்றத உணரணும். மூன்றாவது டெஸ்ட் என்ன அப்படின்னா, நாம், பகவான், இது ரெண்டையும் தாண்டி இன்னொன்னு என்ன இருக்கு? பக்தர்கள் இல்லையா? நாம் எல்லாரும் அந்த பக்தருடைய சேவகன் அப்படின்றத உணரணும். அப்பதான் என்ன பண்றாங்க, என்ட்ரன்ஸே கொடுக்குறாரு. இல்ல அங்க போய் என்ன பண்ண முடியாது, என்ட்ரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க போய் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருப்போம். அங்க போய் குரூப் பண்ணிட்டு இருப்போம். அங்க போய் சண்டை போட்டு இருந்தா அவருக்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து பஞ்சாயத்துல பண்ணிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் அதனால இங்க வச்சிருக்காரு. யாரெல்லாம் இப்படி நினைச்சிட்டு இருக்கோ எல்லாத்தையும் ஒரே கும்பல்ல போட்டு இந்த உலகத்துல போட்டு அடைச்சி வச்சிட்டார். ஒழுங்கா இருந்தா மேல வாங்க, இல்லைன்னா கம்பெனி இங்கேயே இருங்க, திருந்தினா மட்டும் மேல வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ண எல்லாத்தையும் இங்கேயே போட்டு போயிட்டேன். ஸோ அப்படியாக இந்த வைஷ்ணவ அபராதத்தை இப்படியாக ஒருவன் என்ன பண்ணலாம், தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார்.